மனசுக்குள்ள கர்வம், பதவி மோகம் இதெல்லாம் வந்துட்டா என்ன நிலைமை ஆகும்? அதுக்கான கதை தான் இது. ஒரு பெரிய காடு. அந்த காட்டுல பலவிதமான மிருகங்கள் இருக்கு. காட்டுக்கு ராஜா எப்பவும் சிங்கம் தானே. அந்த காட்டுக்கும் ராஜா சிங்கமா தான் இருந்தது. இதை பார்த்த யானைக்கு பொறுக்க முடியல. என்ன இது, எப்ப பார்த்தாலும் சிங்கமே ராஜா பதவியில இருக்கு, நாம அதை விட எவ்வளவு பெருசா இருக்கும், பலசாலியா இருக்கும், இது ஏன் யாருக்குமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு புரும்பிக்கிட்டே இருந்தது. இது அப்பட்டமா மத்த மிருகங்களுக்கும் தெரிஞ்சுது. குள்ளநரி கூட்டத்துக்கு இது போதுமே. அது யானை கிட்ட போச்சு. ஐயா பெரியவரே, இந்த காட்டுக்கு நீங்க ராஜாவா ஆசைப்படுறீங்க, அதுல ஒன்னும் தப்பே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க எங்க கூட்டத்துக்கு கொஞ்ச நாள் ராஜாவா இருங்களேன், உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட உடனே யானைக்கு ரொம்ப சந்தோஷம், தாங்க முடியல. இருந்தாலும் பிகு பண்ணிக்கிச்சு. சரி, இவ்வளவு தூரம் நீங்க கேட்டதுக்காக உங்க கூட்டத்துக்கு நான் ராஜாவா இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே அந்த யானை ராஜ நட போட ஆரம்பிச்சிட்டு. சாதாரணமாவே யானை நடந்தாலே கம்பீரமா இருக்கும், இது ராஜான்னு வேற சொல்லியாச்சு. யானை முன்னாடி கம்பீரமா போய்கிட்டு இருக்க குள்ள நரிகள்லாம் ரொம்ப அடக்கமா அது பின்னாடியே நடந்தது. ராஜா வாழ்க ராஜா வாழ்கன்னு ஒரு கோஷம் வேற. யானைக்கு ஒண்ணுமே புரியல. கர்வம் தலைக்கேறின யானைக்கு கீழே குனியணும் கீழே பார்க்கணும்னு தோணவே இல்லை. கம்பீரமா நடக்கிற நிமிந்தே நடந்தது. அவ்வளவுதான், சேத்துல போய் மாட்டிக்கிச்சு. முன்னங்கால் ரெண்டுத்தையும் எடுக்க முயற்சி பண்ணி பின்னங்காலும் சேர்த்து மாட்டிக்கிச்சு. குள்ள நரிகள் எல்லாம் சுத்தி நின்னு சிரிக்க ஆரம்பிச்சுது. யானைக்கு கோவம் வந்தது. என்ன இது, ஒரு தலைவன் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன், தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து வேடிக்கை பார்த்து சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிச்சான். அந்த குள்ளநரி கூட்டத்திலேருந்து ஒண்ணு முன்னாடி வந்து, தலைவரே, எங்களுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்தது, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்காக தான் உங்களை எங்க கூட்டத்துக்கு தலைவராக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். என்னன்னு கேட்டுச்சு யானை. எங்களுக்கு ரொம்ப நாளா யானையை ருசி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, அதனாலதான் பதவி மோகம் பிடிச்ச உங்களை நாங்க பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட உடனே யானைக்கு மூச்சே நின்னு போச்சான்.